அன்புள்ளம் கொண்ட பாசமிகு இறைமக்களே, இன்று செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி மாதாவினுடைய பிறந்த நாள் விழா. அகில உலக திரு அவையே கன்னிமரியாவினுடைய பிறப்பு பெருவிழாவை மகிழ்வுடன் கொண்டாடி கொண்டிருக்கிறது. வழக்கமாக திரு அவையில் ஒரு புனிதருடைய இறந்த நாளைத்தான் திருவிழாவாக கொண்டாடுவோம். ஏனென்றால் அவர்கள் இறந்த நாளன்று கடவுள் முன்னிலையிலும் இந்த உலகத்தின் முன்பாக தூயவராக கருதப்படுகிறார்கள். தூய்மையான அந்த நிலை வாழ்வுக்குள் அவர்கள் நுழைகிறார்கள். ஆனால் இங்கே நம்மோடு வாழ்ந்த ஒரு பெண்மணி தான் பிறந்த போதே அந்த தூய நிலையை பெற்றிருந்ததால் தான் இறப்பு விழாவை விட இந்த பிறப்பு விழா அவருக்கு மிக முக்கியமானது. ஜென்ம பாவமின்றி பிறந்தார். இந்த உலகில் பிறக்கும் போதே கடவுள் முன்னும் இந்த உலகத்தின் முன்பும் தன்னை தூய்மை உள்ளவளாக காட்டியிருக்கிற அந்த பெருமைதான் இந்த பிறப்பு விழாவினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் இந்த பிறப்பு தான் மீட்பரை பிறகு பெற்றுத் தருவதனால் மீட்பினுடைய தொடக்க கூறு, ஒரு டான் ஆஃப் சால்வேஷன் இன்று என்பதனால் இந்த நாள் மிகவும் சிறப்பான நாள். குறிப்பாக இந்திய மண்ணை பொறுத்தவரை இது இன்னொரு திருவிழாவாகவும் இருக்கிறது. வேளாங்கண்ணி அன்னையினுடைய திருவிழா, ஆரோக்கிய அன்னையினுடைய பெருவிழாவாக, Our Lady of Good Health. Our Lady of Good ஹெல்த்னு எனக்கு ஞாபகம் வர்றதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவம். நான் மாதா தொலைக்காட்சிக்காக சாந்தோம் கலைத்துறவு நிலையத்திலே பணியாற்றி கொண்டிருந்த பொழுது தொலைக்காட்சி உரிமம் பெறுவதற்காக ஒரு நபரை சந்திக்க சென்றோம். ஆயர் டிவோட்டா, இப்போது இயக்குனராக இருக்கிற அருட்தந்தை டேவிட் ஆரோக்கியம், நான் மூவரும் போகிறோம். அதிகாலையிலே அவங்க வீட்டுக்கு போகிறோம். காலையில் போனப்போ அவங்க ரொம்ப பெரிய இந்து பிராமணர் குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவர்களோடு அமர்ந்து உணவருந்தி கொண்டிருந்த போது அந்த வீட்டில் இருக்கிற அம்மா எங்கள்கிட்ட கேட்டாங்க, பிஷப்பை பார்த்து, டிவி சேனலுக்கு என்ன பேர் நீங்கள் வைக்க போகிறீங்க? ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப இந்த உரிமம் பெறுவதிலே மற்ற விடயங்களிலே ரொம்ப பாண்டித்துவம் பெற்றவர். எனவே அவரிடம் சில ஆலோசனைகளை பெறுவதற்காக நாங்கள் போயிருந்தோம். அப்போ டக்குன்னு ஆயர் அவர்கள் மாதா தொலைக்காட்சி என்று இந்த பெயரை வைக்கலாம் அப்படின்னு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை கேட்ட உடனே அந்த அம்மாவுக்கு அப்படி மகிழ்ச்சி. என்னது மாதான்னு வைக்க போகிறீங்களா? ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் குறிப்பாக எனக்கு வேளாங்கண்ணி மாதா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. அதுக்கு அவங்க ஒரு காரணம் சொன்னாங்க. என்ன காரணம்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன புதுசில் அவங்க அப்படியே ஒரு டூர், ஹனிமூன் டூருக்கு அப்படியே போயிருக்கிறாங்க. அப்படி போகிற வழியில் வேளாங்கண்ணி மாதா கோவில் வந்திருக்கு. அந்த டைமில் அவங்க கொஞ்சம் சிக்காக உடல்நல குறைவாக இருந்ததுனால அந்த ஹஸ்பண்டை பார்த்து, அவர் லேடி ஆஃப் குட் ஹெல்த் என்று எழுதியிருக்கிறது, இந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு சும்மா வரலாமே என்று ஆசையாக கேட்டாராம். கண்டிப்பாக என்று அழைத்து சென்று அந்த கோவிலுக்கு போய்விட்டு மாதாவை தரிசித்துவிட்டு திரும்புகிற போது அவர்களுக்குள் ஒரு உடல் நலன் பெற்றதாய் ஒரு உணர்வு. எனவே அந்த இடம், அந்த மாதாவினுடைய தரிசனம், இதெல்லாம் மறக்க முடியவில்லை. வெளியே வந்துவிட்டு அந்த கணவருடைய கையை பிடித்து, கல்யாணம் ஆன புதுசில் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, உனக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு வேணும்னா கேளு, நான் வாங்கி தரேன்னு சொல்லி இப்போ நான் அதை கேட்கவான்னாங்க. அவரும் நினச்சாராம், சரி ஏதோ தங்கத்தில் மோதிரமோ செயினோ கேட்பாங்கன்ட்டு. அந்த அம்மா பாருங்கள், ஒரு ஹிந்து பிராமணர் குடும்பத்தை சார்ந்தவர், எனக்கு வேளாங்கண்ணி மாதா சுரூபம் வேண்டும் என்று கேட்டாராம். ஏன்னா எனக்கு நலத்தை தந்த ஒரு தாயாக இருக்கிறார். வேளாங்கண்ணி மாதா பாருங்க, நலம் நல்கிற தாய். அதுவும் குறிப்பாக 1930களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெல்ஜியமில் பேனோ அப்படின்ற ஒரு இடத்துல மேரி பெக்கோ அப்படின்ற ஒரு சிறுமி, 13 வயது சிறுமி, அந்த சிறுமிக்கு அன்னை காட்சி கொடுக்கிறார். அந்த சிறுமி ரொம்ப புவர் ஃபேமிலி, அவங்க அம்மா ரொம்ப சிக்காக இருக்கிறாங்க. அப்படி உடம்பு சரியாத இருக்கிற சூழலில் அந்த சிறுமி தன் வீட்டின் ஜன்னலை திறந்து யாராவது உதவ மாட்டார்களா என்று வான்வெளியை நோக்கி ஏக்கமாய் பார்க்கிற போது அவர்கள் வீட்டு தோட்டத்திலே மாதா காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து விட்டு மாதா சொன்ன வரிகள் பாருங்க, I am the virgin of the poor என்று சொன்னார். நான் ஏழைகளின் கன்னி. ஏழைகளின் கன்னியாக மாதா ஏன் என் தன்னை காட்டுகிறார் என்றார். ஏழைகள் கஷ்டப்படுகிறவர்கள், உடலால் சோர்ந்து போகிறவர்கள், மனதால் சோர்ந்து போகிறவர்கள், வறுமையால் சோர்ந்து போகிறவர்கள், வாழ்க்கையிலே இன்பம் இல்லாமல் வாழுகிற இவர்களுக்காக அன்னை மரியா பரிந்து பேசுகிற தாயாக அவர்களுக்கு எல்லாம் செய்ய வல்லவராக இருக்கிறார். எனக்கு இதை படிக்கிறப்ப, இந்த புதுமையை படிக்கிறப்ப, 13 வயது நிறைந்த ஒரு சிறுமி கதறி அழுகிற போது அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாத தாயாக அவர் ஓடி வந்து காட்சி கொடுத்து அவர் சொல்லுகிறார். அப்போ அந்த சிறுமியை பார்த்து, ஏழைகளின் கண்ணி நாமே, இன்னல்களை போக்க வந்துள்ளேன், கடவுளில் நம்பிக்கையாயிரு, அதிகமாக ஜெபி, இரட்சகரின் தாய் நாமே என சொன்னார். அந்த வெர்ஜின் ஆஃப் the poor ஸ்டாச்சுவை பார்த்தீங்கன்னா அப்படியே கரங்களை குவித்து அப்படியே தலை சாய்த்து ஜெபிப்பது போல, காலில் அம்மா காலில் ஒன்றுமே இருக்காது. இந்த சுரூபம் சேலம் மறை மாவட்டத்தில் சென்ட் ஜோசப் ஹாஸ்பிட்டல், நான் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் அப்போது இங்கு பணியாற்றி கொண்டிருந்த எலிசபெத் ஃபோம்ஸ்டேன் அம்மா, அவங்க அநேகமாக பெல்ஜியம்லேருந்தே அதை வாங்கியிருக்கணும், ஃபாரின்லேருந்து வந்த அந்த சுரூபம் இன்றும் எங்களிடம் இருக்கிறது. ஏழைகளின் தாய். பிறகு அவர் சொல்லுகிறார், இந்த காட்சி கொடுத்த இடத்துல இங்கே இருக்கிற ஸ்ப்ரிங், இந்த தண்ணீர் எல்லாமே ஏழைகளை குணமாக்க வேண்டும். மாதாவினுடைய காட்சி நிறையா, குறிப்பாக ஆரோக்கிய அன்னையினுடைய காட்சியை நீங்கள் எடுத்துக்கங்களேன். வேளாங்கண்ணி மாதாவை பாருங்கள், பால்கார சிறுவனாக இருக்கட்டும், கால் ஊனமுற்ற சிறுவனாக இருக்கட்டும், அல்லது ஏழை மாலுமிகள் எல்லாமே பாருங்கள், நலம் தருகிற விஷயம்.
மாதா நலம் தருகிறவராக இருக்கிறார். ஆரோக்கியத்தை தன்னில் கொண்டிருப்பதால் அந்த ஆரோக்கியத்தை நமக்கும் தருகிறார். இந்த நேரத்தில் ஒரு கேள்வி, எதுங்க உண்மையான ஆரோக்கியம்? What is health? நீங்கள் நான் யோசித்து பார்க்குறேன், இப்போ பெரிய நோய் இருக்குது, கேன்சர் நோயின்னே சொல்லி நம்மளை பயமுறுத்துகிறானுங்க. ஆனால் டாக்டரால் குணப்படுத்த முடியாத அந்த நோயை கூட சாவு குணப்படுத்திடுது பாரு. இறந்துட்டா எல்லாமே சரியாக போயிடுது. அப்போ ஹெல்த்துங்கிறது ஃபிசிக்கல் ஹெல்த்து மட்டும் இல்லை, அதை தாண்டி ஏதோ ஒன்று இருக்கிறது. அப்போ ஹெல்த்னா என்ன? இந்த திருவிழாவில் அன்னை மரியா தன்னை virgin of the poor and the sick என்று சொல்லுகிறாரே, இந்த சூழமைவிலும் இந்த திருவிழாவை ஒப்புமைப்படுத்தி பார்க்கிற போது என்னை பொறுத்தவரை நலம் என்பது தூய்மையான வாழ்வு. Health is holiness and holiness is health. அதனால்தான் திருத்தந்தையும் புனிதருமான இரண்டாம் ஜான் பால் என்ன சொல்றாரு? Even in amidst of your suffering, உன்னுடைய துன்ப சூழமைவில் கூட, உனது நோயின் சூழமைவில் கூட, you can be healthy spiritually என எழுதுகிறார். நம்ம இன்னும் நம்மளுடைய நோயின் மத்தியில் கூட நம்ம ஸ்பிரிச்சுவலாக ஹெல்த்தாக இருக்க முடியும். மாதாவை வானதூதர் எப்படி வாழ்த்துகிறார் பாருங்கள். அருள் நிறைந்தவரே, தன் உடலெல்லாம் அருளை கொண்டிருந்தார். மாதா கொண்டிருந்த ஹெல்த்தா தான் கடவுளின் அருளை தன்னகத்திலே கொண்டிருந்ததால் தான் அவரால் இன்னொருவருடைய கஷ்டங்களை பார்க்க முடிகிறது, துன்பங்களை பார்க்க முடிகிறது, நோய்களை பார்க்க முடிகிறது. அந்த நோய்களை தீர்க்கிற மருந்தாக மாதா இன்றும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார் பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதாவுக்குள்ள ஒரு ஸ்பிரிச்சுவல் இம்யூன் சிஸ்டம், ஒரு ஆன்மீக எதிர்ப்பு சக்தி அவரிடம் இருந்தது. இது எப்படி அவர் பெற்றுக்கொண்டார்? கடவுளின் திட்டத்திற்கு தன்னை கையளித்தார். பாவ வாழ்வுக்கல்ல, இச்சையான வாழ்வுக்கல்ல, ஊனியல்பின் அடிமைகளாக அல்ல, தூய ஆவியினுடைய குரலுக்கு செவிமடுத்து தனது வாழ்வை அவருக்கு தந்ததால் உடலெல்லாம் அருள் நிறைந்தவளாய், உள்ளமெல்லாம் கடவுளின் அருளை சுமந்தவளாய் இருந்தாள். Full of grace. அந்த அருளை நமக்கும் அன்னை பெற்று கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை நம்ம மறந்துடவே கூடாது. பவுலடியார் அழகாக கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6வது அதிகாரம் 19-20 வசனங்களில் இப்படி சொல்லுகிறார். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று தெரியாதா என சொல்லுகிறார். தொடர்ந்து சொல்லுகிறார், எனவே உங்கள் உடலால் கடவுளை பெருமைப்படுத்துங்கள்.
உடலால் கடவுளை பெருமைப்படுத்துவது என்பது நான் நல்ல நலமுள்ள உடலை கொண்டிருக்க வேண்டும். நலமுள்ள உடல் என்பது கடவுளின் திட்டத்திற்கு உகந்தவனாய் வாழுகிற வாழ்வு, அவரது சித்தத்திற்கு பணிந்து போகிற என் உடல், என் சிந்தை, என் செயல்கள், இதான் உண்மையான ஒரு நலம். ஐயோ எனக்கு சுகராக இருக்குது, பரவாயில்ல, நான் எல்லாரிடமும் இனிப்பாக பேசுகிறேன், அன்பாக நடந்து கொள்ளுகிறேன், அதான் உண்மையான நலம். ஐயோ எனக்கு கால் நடக்க முடியவில்லை, பரவாயில்லை, எத்தனையோ பேருக்கு நான் பாதை காட்டுகிறேன், இதுதான் உண்மையான நலம். எனக்கு இதயம் வலிக்கிறது, எனக்கு இதய நோய் இருக்கிறது, ஆனால் என் இதயத்தில் வஞ்சகம் என்பது இல்லை, இதுதான் உண்மையான நலம். இப்படி வாழுகிற போது நாம் கடவுளையும் அன்னை மரியாவையும் நமது வாழ்வில் தொடர்ந்து பின்பற்றி பிரதிபலித்து செயல் வழிவாய் அவர்களது வாழ்வை எண்பித்து காட்டி கொண்டிருக்கிறோம். அருமையான ஆரோக்கிய மாதா திருவிழாவிலே நலம் என்பது தூய்மையான வாழ்வு. நாள் வருகிற போது நாம் எல்லாம் கடவுளுடைய திருமுன்னிலையிலே மாசற்றவர்களாக, குற்றத்திற்கு இடமில்லாதவர்களாக நிற்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. லாஸ்ட் வீக்கு லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் முதல் சீடர்களை அழைத்தல் பகுதியை நம்ம வாசித்தோம். நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இதை வாசிச்சுட்டு என்னால் பிரசங்கம் வைக்கவே முடியல. ஏன்னா அது வேற ஒரு விஷயத்தை எனக்கு காட்டுது. பலமுறை வாசிச்சிருக்கோம் நம்ம வாழ்க்கையில், இருந்தாலும் இந்த முறை இது என்னை கொஞ்சம் என் நெஞ்சத்தை உலுக்கியது. எப்படி அப்படின்னா, அது பாருங்க, இயேசு ஒரு நாள் கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். இறை வார்த்தையை கேட்பதற்காக திரளான மக்கள் அவரை நெருக்கி கொண்டிருந்தார்கள். நல்லா அந்த செட்டிங்லாம் நீங்கள் கூர்ந்து கவனிச்சுக்கணும். இயேசுவினுடைய இறை வார்த்தையை கேட்க திரளான மக்கள் அவரை நெருக்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் பேதுரு மீன் ஏதாவது கிடைக்குமான்னு வலையிலிருந்து பொறுக்கி கொண்டிருக்கிறார். மக்கள் ஒரு பக்கம் நெருக்கி கொண்டிருக்கிறார்கள், இவர் வலையை அலசி கொண்டிருக்கிறார். இரவெல்லாம் போயிட்டு மீன் போய் பார்க்குறாங்க, ஒன்றும் கிடைக்கல, வலையை அலசிட்டு இருக்கிறாங்க. இயேசு அதை பார்க்கிறார். பெருக்கூட்டம் ஒன்று இருக்கிறது, ஆனால் நான் தேடும் மக்கள், மீன் மனிதரை பிடிப்பவராய் இருக்க போகிற மக்கள் அங்கே மீன்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் நடுவிலே போய் அந்த படகிலே ஏறி இறை வார்த்தையை கற்பிக்கிறார். அப்பயும் இவங்க கவனிக்கிற மாதிரி பைபிள் எதுவும் போடல, அவங்க வலையை தான் அலசிகிட்டு இருக்காங்க, என்னடா ஒன்றும் கிடைக்கலன்னு. பிறகு பேசி முடித்த பிறகு நாம் வாசிக்கிறோம் 4வது வசனம். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள். சீமோன் மறுமொழியா சொல்றார், ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆயினும் உம் சொற்படியே உம் சொற்படியே நாங்கள் செய்கிறோம். என்ன நடந்தது? நம்ம எல்லாரும் படிச்சிருக்கிறோம். பெரிய மீன்பாடு, பெரும் திரளான மீன்களை அவங்க பிடித்தாங்க. வலைகள்லாம் கிளிய தொடங்கினோடனே பக்கத்து போட்டில் இருக்கவங்களாம் சைகை காட்டி வாங்கப்பா ஹெல்ப்புக்குன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு அவ்வளோ பெரும் திரளான மீன்கள்ங்க. ஆனால் பேதுரு அவரது கண்கள் மீன்களை பார்க்கவில்லை, தன் நிலையை பார்க்கும் அகக்கண் திறந்தது. ஏங்க, எதுக்காக உழைச்சாரு? மீன் கிடைக்கணும்னு தானே உழைச்சார். அவ்வளோ பெரிய புதுமை கண் முன்னே நடக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டாமா? ஆனால் உள்ளம் வேறொன்றை நோக்கி அவரை அழைத்து சென்றது. வசனம் வாசிக்கிறோம். லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். பேதுரு இயேசுவினுடைய காலில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்று சொல்லுகிறார். வாரும் ஆண்டவரே என்று ஜெபிக்க வேண்டியவர்கள், ஆண்டவரே நீங்க என்னை விட்டு போயிடுங்கன்னு சொல்றாங்க. ஆழமான செய்தி. நாம் கூட பல வகையான திட்டங்களை தீட்டுகிறோம். நமக்கு இது நடக்கணும், இப்படி இருக்கணும், நம்ம குடும்பத்தில் இதை செய்யணும், அதை செய்யணும், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு அதுகளை போகணும், எனக்குரியது வர வேண்டும் என்று ஏகப்பட்ட திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறோம். நிச்சயம் நமது திட்டங்களுக்கெல்லாம் கடவுள் ஒரு நாள் பதில் கொடுப்பார். நம் உழைப்பை எல்லாம் பதிலாக கிடைக்கும். ஆனால் உள்ளம் வேறொன்றை நோக்கி நாள் வருகிற போது அழைத்து செல்லும். அப்போது நீ எதற்காக உழைத்தாயோ அதை கண்டு நீ இன்பத்தை அனுபவிப்பதை விட உன் உடல் கண்டு, உன் இச்சையான வாழ்வை கண்டு, உனது ஆன்மாவை கண்டு நீ மன வருத்தம் அடையப் போகிறாய். எனவே இப்பொழுதிலிருந்தே ஜாக்கிரதையாக உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தி தூய்மையான வாழ்வு வாழுகிற போது, நாள் வருகிற போது அவரது திருமுன் நாம் பரிசுத்தமாய் நிற்க வேண்டும். கடவுளுடைய திருமுன்னிலையில் நாம் நிற்கும்போது, ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய் என்ற கேள்விக்கு பதிலாக நாம் ஓடி ஒளிந்து கொள்ளாமல் சாமுவேலை போல ஆண்டவரே பேசும், உன் அடியவன் நான் கேட்கிறேன் என்று சொல்லுகிற அளவிற்கு தைரியமுள்ள விசுவாசத்தை வாழ்ந்து காட்டுகிற கிறிஸ்தவர்களாக நாம் மாறிட ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆரோக்கிய தாயினுடைய திருவிழாவான இன்று Holiness is health, health is holiness. நலமென்றால் தூய்மையான வாழ்வு, தூய்மையான வாழ்வுதான் உண்மையான நலம் என்னும் தலைப்பில் நாங்கள் சிந்தித்தோம். அன்னையைப் போல நாங்கள் இச்சையான வாழ்விற்கும் இந்த உலக இன்பத்திற்கும் எங்களை கையளித்து விடாமல் இப்பொழுதிலிருந்தே விவேகமாய் எங்கள் உடலை உமது சித்தத்திற்கு கையளித்து பரிசுத்த உடலாக, நீர் தங்கும் ஆலயமாக, உடலால் உம்மை பெருமைப்படுத்துகிற மனிதர்களாக, ஆரோக்கியம் உள்ளவர்களாக வாழ்ந்திட தூய்மை என்னும் வரத்தை எங்கள் எல்லாருக்கும் நல்கிட எங்களை ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.